Tamil voice வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும்.
வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம், ஒரே நட்சத்திரம் ராசியில் இருப்பவர்கள் திருமணம் செய்யலாமா? tamiltv.com. திருமண பொருத்தத்தில் முக்கியமான பொருத்தம் நட்சத்திர பொருத்தமாகும். நட்சத்திர பொருத்தம் மொத்தம் 10க்கும் மேற்பட்ட பொருத்தங்கள் இருந்தாலும் தற்பொழுது பெரும்பாலும் 10 பொருத்தங்களையே பார்க்கின்றனர். ஆண் பெண் இருவருக்கும் ஒரே நட்சத்திரமாக இருந்தால் முக்கியமான பொருத்தமான ரஜ்ஜு பொருத்தம் இருக்காது. இருவருக்கும் ஒரே நட்சத்திரமாக இருந்தால் தவிர்க்க முடியாத பட்சத்தில் சில பரிகாரங்கள் மூலம் இணைக்கலாம். இருவருக்கும் ஒரே நட்சத்திரமாக இருந்தால் வரும் திசா புத்திகள் ஒரே நேரத்தில் வரும். ஒரே நட்சத்திரமாக இருந்து வெவ்வேறு லக்கினமாக இருந்தாலும் பரவாயில்லை. தம்பதிகள் வெவ்வேறு ராசியாக இருப்பது நல்லது. ஏனென்றால் இருவருமே ஒரே ராசியாக இருக்கும் பட்சத்தில் கிரக நிலைகள் சரியில்லாத போது இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். மேலும் ஜென்ம குரு வந்தாலும் கருத்து வேறுபாடுகள் வர வாய்ப்பு உண்டு. ஒரே ராசியாக இருக்கும் சமயத்தில் பெண்ணுக்கு பிந்திய நட்சத்திரமாக ஆணுக்கு இருந்தால் நன்மை. ஆனால் ஒரே ராசியாக இருந்தால் தம்பதிகளின் ரசனை ஒத்துப்போகும். எனினும் மோசமாக கிரகநிலைகளின் போது இருவருக்கும் இடையே மாதத்தில் ஒரு முறையாவது கருத்து மோதல்கள் ஏற்படுவதை தவிர்க்க முடியாது. நட்சத்திர பொருத்தம் என்று ஒரு பிரிவு உண்டு. அது எப்படி என்றால் ரோஹிணி, திருவாதிரை, பூசம், மகம், அஸ்தம், திருவோணம் இவை ஆறும் ஸ்திரீ புத்திரர்களுக்கு ஒரே நட்சத்திரமானால் உத்தமம் என்றும், அசுவினி, கிருத்திகை, மிருகஷீரிடம், புனர்பூசம், உத்திரை, சித்திரம், அனுஷம், உத்ராடம் இவை எட்டும் சுமார். இந்த நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் பரிகாரங்கள் மூலம் இணைக்கலாம், மற்றவை பொருந்தாது. tamiltv.com. இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம், ஒரே நட்சத்திரம் ராசியில் இருப்பவர்கள் திருமணம் செய்யலாமா? மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.